வணக்கம். Samsung Galaxy S25 Ultra அறிமுகம். Samsung Galaxy S25 Ultra இன்று இந்தியாவில் அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இது அதன் முன்னோடியான கேலக்ஸி S24 அல்ட்ராவை விட குறிப்பிடத்தக்க மேம்படுத்தல்களை கொண்டு வந்துள்ளது. அதிகாரப்பூர்வ சாம்சங் வலைத்தளத்தின்படி, இந்த நிகழ்வு ஜனவரி 22, 2025 அன்று இரவு 11:30 மணிக்கு நேரலையில் ஒளிபரப்பப்பட்டது. அதன் முக்கிய அம்சங்கள், விலை விவரங்கள் மற்றும் இந்த முதன்மை தொலைபேசியைப் பற்றி மேலும் அறிய தொடர்ந்து படியுங்கள். சாம்சங்கின் வலைத்தளம் கேலக்ஸி S25 மற்றும் S25 Plus க்கான இரண்டு சேமிப்பக உள்ளமைவுகளை பட்டியலிடுகிறது: 256GB சேமிப்பகத்துடன் 12GB RAM மற்றும் 512GB சேமிப்பகத்துடன் 12GB RAM. S25 Ultra மூன்று உள்ளமைவுகளில் வருகிறது. நம்பர் 1, 256GB உடன் 12GB RAM. Number 2, 512GB உடன் 12GB RAM. Number 3, 1TB சேமிப்பகத்துடன் 12GB RAM. அடுத்தது நம்பர் 1, கேலக்ஸி S25 80,999 ரூபா. S25 plus ரூபாய் 99,999 ரூபா. நம்பர் 3, S25 ultra ரூபாய் 1,29,999 ரூபா. சாம்சங்கின் வலைத்தளத்தின்படி, நீங்கள் நீல, கருப்பு, பவள சிவப்பு மற்றும் இளஞ்சிவப்பு தங்கம் ஆகிய மூன்று வண்ண விருப்பங்களிலிருந்து தேர்வு செய்யலாம். முன்கூட்டிய ஆர்டர் போனஸில் பழைய பட்ஜெட்டை மாற்றுவதற்கு ரூ.11,000 மேம்படுத்தல் போனஸ், ரூ.7,000 பணத்தை திரும்பப் பெறும் சலுகை மற்றும் 9 மாத கட்டணமில்லா இஎம்ஐ திட்டத்தின் வசதி ஆகியவை அடங்கும்.
Samsung Galaxy S25 Ultra முக்கிய அம்சங்கள். சாம்சங் அதிகாரப்பூர்வ வலைத்தளத்தின்படி, Samsung Galaxy S25 Ultra பின்வரும் அம்சங்களை கொண்டிருக்கும். நம்பர் 1, 3 ரேம் சேமிப்பு ஜோடிகள் 12 by 256 GB, 16 by 512 GB, 16 GB bar 1 TB. 45 watt cable சார்ஜிற்கு கூடுதலாக 25 what wireless charging. எடை 219 கிராம். பரிமாணம் 162.8 into 77.6 into 8.2 millimetre. 6 அடி 7 இன்ச் முழு HD AMOLED display, 120 hertz, 3000 nits உச்ச பிரகாசம், QI2 காந்த wireless charging, 5000 mAh battery, M13 OLED panel. தொலைபேசியின் கேமரா குணங்கள் பின்வருமாறு: 50 MP ultra wide lens, 50 MP periscope lens, 10 MP telephoto sensor, 12 MP முன்பக்க கேமரா. இந்த ஸ்மார்ட் போன் மாடலில் புதிய 5G தொழில்நுட்பம் இருக்கும். இது சரியான உலாவல், ஸ்ட்ரீமிங் மற்றும் பதிவிறக்கங்களுக்கு வேகமான இணைய இணைப்புகளை ஒளிரச் செய்வதை உறுதி செய்யும். இந்த தொலைபேசியின் எஸ் பென் செயல்பாடும் இருக்கும். இது வரைதல், குறிப்பு எடுத்தல் மற்றும் வழி செலுத்தலுக்கான நெகிழ்வான கருவியாக அமைகிறது.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும்.